வணக்கம். வரம் தரும் கால பைரவர், நான் உங்கள் கபாலீஸ்வரர். நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு எடுத்தோடனே தொட்ட உடனே நான் அந்த விஷயத்தில் ஜெயிச்சிடணும், உடனே நான் கோடீஸ்வரன் ஆயிடணும், எனக்கு உடனே கணவன் மனைவி பிடிச்சிருந்தா உடனே நடக்கணும், எல்லா நல்ல விஷயங்களையும் எனக்கு உடனே உடனே நடக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கு ஒரு எளிமையான முறையில் நான் ஒரு பரிகாரம் சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 மின்னலுக்கு சமம். அப்படியே 1000 மின்னல் ஒரே நேரத்தில் விழுந்தால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு இதை வந்து உங்களுக்கு டக்குன்னு உடனே வேலை செய்யும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு தாந்திரிகமான ஒரு முறை. ஒன்றும் இல்லை, நம்ம ரோட்டோரங்களில் நிறைய இடங்கள்ல பார்த்திங்கன்னா ஆதரவற்ற திருநாய்கள் நிறையா இருக்கும். அதில் வந்து ரொம்ப வயது முதிர்வு காரணமாகவோ இல்லை அடிபட்டோ இல்லை உடம்புல புண்ணு காயங்கள் இந்த மாதிரி திரியிற உங்கள் கஷ்டத்தை நினச்சி அந்த மாதிரி நோயுற்ற அந்த நாய்க்குட்டியை மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா மனசால் நல்லா வேண்டிக்கிட்டு என் கஷ்டங்கள்லாம் தீரணும், நான் உன்னை எடுத்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு கால பைரவரை நினச்சி வேண்டிக்கிட்டு அந்த நாயை நீங்கள் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சு அதோடைய புண்ணெல்லாம் நீங்கள் ஆற்றி அதை குணப்படுத்தி அதை முறையான முறையில் சாப்பாடு போட்டு உணவளித்து பராமரிச்சிங்கனாலே போதும். அது பண்ணி உங்களுக்கு ஒரே வாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரி டக்கு டக்குன்னு உங்களுக்கு எல்லாமே நடக்கும். ஏன்னா அந்த பைரவருடைய வாகனம், அந்த நாய்க்குட்டியினுடைய அந்த ஆத்மா வந்து உங்களை வாழ்த்தும். உடம்புல உள்ள நோய்கள், அதாவது வாயில்லா ஜீவன்களுக்கு உடம்புல உள்ள அந்த நோய்களையெல்லாம் காயங்களையெல்லாம் குணப்படுத்தி அதனுடைய வாழ்க்கை மறுவாழ்வு அளித்ததுக்காக உங்களுக்கு அந்த ஆத்மா வந்து பார்த்திங்கன்னா உங்களை வாழ்த்தும். அதனுடைய வாழ்த்து பார்த்திங்கன்னா காலபைரவருடைய வாழ்த்து மாதிரி, அவரே உங்களை ஆசீர்வாதம் பண்ண மாதிரி. உடனே நீங்கள் காதலாக இருந்தாலும் சரி, இல்லை தொழில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை செய்வன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே போதும், உடனே உங்களுக்கு வந்து காலபைரவர் உங்கள் முன்னாடி வந்து நின்று உங்களுக்கு அந்த கஷ்டங்களை எல்லாம் சூரியனை கண்ட பனி போல் உங்களுக்கு விளையிடும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு தாந்திரிகமான ஒரு முறை. இதை ரொம்ப ரொம்ப நான் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு விஷயம் கிடச்சிட்டா லைஃப்பில் நான் முன்னேறிடுவேன் அப்படின்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி ஆதரவற்ற தெருநாய்களுக்கு உடல் நோய்களை குணமாக்கி அதனுடைய ஆத்ம வாழ்த்தை நீங்கள் பெறுறது மூலியமாக உங்களுக்கு வாழ்க்கையில் உள்ள அனைத்து சுப நிகழ்வுகளும் உடனே நடைபெறும். நீங்கள் எந்த அளவுக்கு நான் அந்த நோயை குணப்படுத்துனீங்களோ அதை விட வேகமாக உங்களுக்கு எல்லா நல்லதும் வாழ்க்கையில் நடைபெறும். அதாவது உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்காக மட்டும் நான் சொல்லலை, ரோட்டோரங்களில் கிடைக்கிற எந்த ஒரு ஜீவனாக இருந்தாலும் வாயில்லா ஜீவனாக இருந்தாலும் அதை கொஞ்சமாவது மதித்து அதுக்கு ஏற்பட்ட காயங்களை நீங்கள் போக்கி அதுக்கு நீங்கள் உணவு ஒருவேளை உணவாவது நீங்கள் அழிச்சிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு வாழ்க்கையை நீங்கள் கோயில் குளத்துக்கு எதுக்கும் போக தேவையில்லை. அதை மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாட்டுக்கறி மாமிசம் சாப்பிட்றது நல்லதா கெட்டதா நிறைய பேர் கேட்குறாங்க. மாமிசம் சாப்பிட்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கேடான செயல். அதாவது நம்ம இந்து மதம் சார்பாக பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு கேடானது. ஆனால் என்ன பண்ணுறது, நிறையா மக்கள் இப்போ யூடியூப் சேனல் அது இதுன்னு பார்த்து அதை சாப்பிட்டாலே நமக்கு இன்னும் நல்லா தெம்பு வரும், அப்போத்தே இன்னும் நல்லா திடகாத்திரமாக வாழ முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பாவம் பண்ணுறாங்க. அதெல்லாம் நீங்கள் மாட்டுக்கறி உண்பது பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் ஒரு கோயில் கட்டி உங்கள் தலைமுறையில் உங்கள் தாத்தா எல்லாம் நீங்கள் கோயில் கட்டி எவ்வளோ பெரிய கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாலும் மாட்டுக்கறி சாப்பிட்டீங்கன்னா அத்தனையுமே போயிடும் உங்களுக்கு. அதனால் கிடைக்க ஏற்படக்கூடிய பலன்கள் எல்லாமே உங்களுக்கு தடைப்பட்டு போயிடும். எவ்வளோ பெரிய புண்ணியவானாக இருந்தாலும் சரி, மாட்டுக்கறி சாப்பிட்றது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தவறான செயல். மது அருந்தல், மாமிசம், மது, மாது, மங்கை, இது மாதிரி இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப ஒரு பாவமானது. அதுவும் ஒரு பசுமாட்டு கறியை அதெல்லாம் சாப்பிட்றது இப்போல்லாம் சின்ன சின்ன கன்றுக்குட்டியை கூட வெட்டி கறியாக்கி வச்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அதை செய்கிறவங்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் நல்ல சாவே வராது. ரொம்ப அனுபவித்து தான் அதெல்லாம் வேதனையான செயல். அது பசுங்கிறது ஒரு தாய்க்கு சமமானது. அதுதான் நம்ம எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அதுதான் முதல் தாய். நமக்கு சின்ன குழந்தையில நமக்கு நம்ம தாய் பால் கொடுத்ததை விட அந்த பசு தாய் நமக்கு பால் கொடுத்து அந்த பாலை குடித்து வளர்ந்த உடம்பு. நம்ம அம்மாவை நம்ம அறுத்து வெட்டி குழம்பு வச்சு சாப்பிடுவோமா? அது மாதிரி கொஞ்சமாவது அந்த உயிரினங்களுக்கு இரக்கம் காட்டுங்க, கருணை காட்டுங்க. வேறு எந்த உயிரினத்தை ஆடு கூட விட்டுருங்க, அது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாட்டுக்கறி உண்பது உலகத்திலே ரொம்ப ரொம்ப ஒரு கேவலமான ஒரு செயல். தன் தாயே வெட்டி கூறு போட்டு சாப்பிட்றதுக்கு சமம். அது மாதிரி இந்த மாதிரி தவறுகள்லாம் தயவு செய்து யாரும் செய்யாதீங்க பொதுமக்கள். இது இந்து மத ரீதியாக நான் சொல்ல, இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லா மக்களும் பார்த்திங்கன்னா ஜாதி மதம் எல்லாத்தையுமே கடந்து நமக்கு ஒரு தாயாக இருந்து நமக்கு பால் கொடுத்து நம்மளை வளர்த்து விட்டது கோமாதாவே. அதுக்கு ஒரு நன்றி கடனாக நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கடைபிடிங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். நன்றி, வணக்கம்.